ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய். இந்த சின்ன நெல்லிக்காய் வச்சு என்ன பண்ண போகிறேன், இந்த சின்ன நெல்லிக்காயால் நம்ம உடம்புக்கு எவ்வளோ வந்து மருந்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் சொல்லவே முடியாது, எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு மருந்து இருக்குது. நாம் வந்து இந்த நெல்லிக்காவை காசு கொடுத்துலாம் வாங்கலை, நான் வச்ச மரத்தில் நிறைய கொலை கொலையாக காய்ச்சி கிடக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். சரி, இன்னைக்கு ஒரு துவையல் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் வந்து நெல்லிக்காய் துவையல் தான் அரைக்க போகிறேன். உங்களில் யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் பிடிக்கும், நெல்லிக்காய் துவையல் நான் அரைக்கிறத பார்த்துட்டு நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை சொல்லுங்கள். இல்லை இது வரைக்கும் நெல்லிக்காய் துவையல் செய்யாதவங்க இனிமேல் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்படி அரைக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் வாரத்தில் ஒன்று மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டா கூட இது உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அவ்வளோ நல்ல ஒரு மருந்து இது. நான் எங்கள் வீட்டில் மரத்தை வச்சுக்கிட்டு நான் சாப்பிட்றதில்ல. இது வந்து மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே நெல்லிக்காய் மரம் இருக்கும். இல்லாதவங்க எங்கள் வீட்டில் வந்து பறிச்சுட்டு போங்க, ஃப்ரீயாக பறிச்சுட்டு போங்க. நிறையா இருக்குது, காய்ச்சி தொங்குது. வந்து எவ்வளோ வேணுமோ பறிச்சுட்டு போங்க, நான் கேட்கவே மாட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து நெல்லிக்காய் பறிச்சுட்டு போங்க. ம் இது பாருங்க, இது வந்து இவ்வளோ தான் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நாங்கள் அஞ்சு பேர் அஞ்சு பேர் துவையல் அரைக்கிறதுக்காக நான் இந்த இவ்வளோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயை வந்து இந்த நமக்கு கொட்டை வந்து தேவைப்படாது, அதனால நம்ம கொட்டையை எடுத்துடலாம். அரிஞ்சு சதையை மட்டும் எடுத்துக்கலாம், கொட்டையை எடுத்து தனியாக போடலாம், சரிங்களா? ஓகே, நான் அரிஞ்சு வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா?
ரெடி.
இங்கே பாருங்க, கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா இது நீட்டாக வச்சாச்சு. எல்லாமே விதையெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு இருபத்தஞ்சு நெல்லிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதிகமாக நெல்லிக்காய் போட்டால் டேஸ்ட் இருக்காது, புளிப்பு அதிகமாகிடும். அதனால நான் வந்து அளவாக நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, கொட்டை தனியாக எடுத்தாச்சு. ஈஸி தான், இதில் கொட்டை எடுக்கிறது ஈஸி தான். எடுத்துட்டேன். நம்ம எப்படி துவையல் அரைக்கிறேன்னு பார்க்கலாம். ம்
மாதிரி அதுவும் மரக்கறி மாதிரி.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
இப்போ வந்தாச்சு new and improved Himalaya purifying neem face wash. Neem leaves மட்டும் இல்லைங்க, ஃபைவ் பவர்ஸ் ஆஃப் க்ளீனிங் டாக்டர்ஸோட அஞ்சே நாள்ல பிம்பிள்ஸ் குறையும் மற்றும் திரும்ப வரது தடுக்கும்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ண.
பண்ணி பாரு மீஷோ, கண்டிப்பா ரிட்டர்ன் பண்ணிடலாம். காசு மாட்டிக்கிச்சுன்னா ப்ராடக்ட் பிக்கப் ஆனதுமே ஃபைவ் மினிட்ஸ்ல ரீஃபண்ட் வந்துடும். அப்போ ரிட்டர்ன் பண்ணும்போது மொத்த காசும் அஞ்சு நிமிஷத்துலயா? ட்ரை பண்ணி பாரு மீஷோ.
இந்த மாதிரி வந்து நெல்லிக்காய் வந்து நல்லா வணக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த இல்லைன்னா சல சலன்னு தண்ணி மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அது
வாய்ஸ் தானே கொடுக்க போற?
அதனால தான் இப்படி வணக்கி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியானது இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு சுவையான துவையல், ஹெல்த்தியானது. அவ்வளோதான் பாருங்கள். இந்த அளவுக்கு வணங்கி வந்தால் போதும். நம்ம இதை வந்து துவையல் பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல், தண்ணியே ஊற்ற வேண்டாம், சும்மா அப்படியே அரைச்சா போதும். தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. நான் அரைச்சிட்டு எப்படி காட்டுறேன். சட்னி அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், துவையல் அரைச்சாச்சு. நல்லா சூடான சாதத்தோட துவையலை வச்சு தொட்டுக்க அப்படியே ஒரு ஆம்லெட் வச்சு, தொட்டுக்க இருக்க ஒரு ஆம்லெட் வச்சு அப்படியே சாப்பிட்டு பார்த்தா, நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பார்க்கும் போதே நல்லா தான் இருக்குது. எனக்கு உண்மையாகவே செம்ம டே உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது. அரைக்கும் போது துளோடு சர்க்கரை மட்டும் போட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நெல்லிக்காய் புளிப்புங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம பிரண்டை துவையெல்லாம் அரைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதை விடவே டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.